ஸோ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? ஹெலிகாப்டர் வச்சுக்கிறன்ற சும்மா இல்லை. சின்ன வயசுல எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு, அப்படி ஒரு விஷயம். லைக் சின்ன கடையில் வண்டி இருந்தானே பொம்மை கடையில் ஓடி ஓடுறது, நீங்கள் ரியலாக வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. அது என்ன, அதே வார்த்தைகளால கன விஷயங்கள் மாற்றலாம் இந்த உலகத்துல. அதே மாதிரி நீங்க தமிழ் ஆக்கலன்ற வார்த்தையை சொல்லி கோவத்தை காட்டி நிறைய பேருக்கு சரியான அன்பு எடுக்கீங்க. ஏன்னா அவே இந்த லைஃபுக்குள்ள உணர்த்திட்டீங்க நீங்க. இதுதான்
இந்த தேங்காயை கொடுத்தா கனடாவில் வந்து தேங்காய் கொடுத்தா வாழ்ந்து சாப்பிட்றதுக்கு அங்கே இங்கேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள்.
கோயில்.
கோயில் பார்க்க ஒரு எங்களுக்கே ஒரு பெருமிப்பா இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த கோயிலை வந்து எவ்வளவோ தடைகள் எல்லாமே வந்தும் இது அஹ், இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு பெரிய ஒரு காரியம். சிவ
என்ன என்ன வீடியோல பாத்தீங்களா முதல்?
ஆ, நான் பார்க்குறேண்ணா.
என்ன பேர் எனக்கு?
எனக்கு பேர் அவ்வளோத்துக்கு உங்களோட வீடியோ பார்த்தா ஒரு ஒரு உங்களோட வீடியோ பார்த்தா ஒரு.
பாத்தியா, நீ பேர் வீடியோ பாக்குறதுல போட்டு பேர் தெரிய ஆண்டு விட்டேன். வந்து இறங்கின உடனே ஒரு ஃபீல் ஒன்று வந்திருக்கும். அது என்ன
எங்களை பழைய ஊரில் இருந்த ஒரு ஃபீலிங் ஒன்று இங்கே இருக்கு.
நான் பார்த்து கொண்டிருந்தேன்னா எல்லா வேலையும் ஓடி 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 எல்லாம் அங்கே இங்கேருந்து ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கிறீங்க.
அப்படி ஒன்றும் இல்லை இது.
வந்து இறங்கினோம்.
ஆ, நல்ல ஊர் மாதிரி தான் இருக்கு. என்ன நல்ல கோயிலாக இருக்கு என்ன.
இப்போ நான் சொன்னது பிழை இல்லை. இப்போ நான் சும்மா சொல்றேன்னு சொல்லக்கூடாது.
ம்.
இதோட ஆறாவது ஆள் சொல்லுது ஊர் மாதிரி இருக்குன்ட்டு.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறீங்க? மொன்ட்ரியால?
இல்லை, நான் லண்டன்ல இருக்கிறேன் இப்போ.
லண்டன்ல இருந்து வந்தீங்களோ?
ஆ.
எங்க இங்க வந்த டைம்ல வந்திருக்கீங்க? ஓகே, தமிழ் தேர் வந்துட்டீங்க கோயிலுக்கு. எங்க வேட்டியை காணோம்? கட்டுறதே கட்டுப்படுது இல்லையா? இப்போ நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஸோ ஷூட்டிங் இருக்கிறால இப்போ நாங்கள் வந்து இங்கே கோவில் தேர் நிற்கிது. அண்டு பூசைகள் துவங்கிட்டது. சரி, தான் ஆக்கள் வருவினம். செந்தால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக நட துவங்கிட்டு இருக்கேன். நாங்களே அப்போ கோயிலுக்கு டோமில் நாங்கள் சாப்பிட்ற டைம் தான் போவோம். இப்போ விடிய அப்புறம் விடிய வெள்ளட்ட வர பண்ணிட்டோம். என்ன
கார்ன்வால் தமிழ் கம்யூனிட்டி சார்பாக இங்கே வந்து எங்களோட கம்யூனிட்டி ஒர்க் செய்கிறோம். இது நல்லா சிறப்பாக நடக்கும். நாங்கள் எங்கள் ஒத்துழைப்பை கொடுக்கோம். இங்கே வந்திருக்கிறோம்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வ வணக்கம், என் பேர் சந்திரன்.
எவ்வளோ காலமாக கொன்வாலில் இருக்கிறீங்க?
இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சி வரையுமா? இருபத்தஞ்சி வரையுமா?
ம்.
இருபத்தஞ்சி வரையுமா கொன்வாலில் இருக்கிறீங்க?
ஆ.
ஸோ அப்போ இப்போ உங்களுக்கு இப்படி ஒரு கோவில் இந்த இடத்துல வந்து இப்போ கொஞ்சம் ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அடுத்த நிறைய பேர் நேற்றே வந்தவ, நேற்று நான் இங்கே ரெண்டா நிறைய ஆட்கள் வந்தவ.
ம்.
இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க இங்கே?
நாங்கள் தண்ணி பந்தலுக்கு கோன்வால் கம்யூனிட்டி சார்பாக உதவி செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ, நீங்கள் வர்ற ஆட்களுக்கு தண்ணி டீ எல்லாம் குடிச்சிட்டு
ஓ தண்ணி ஓ தண்ணி, கோப்பி, டீ, மோர், சர்பத், நெல்லிக்கரஸ்.
சர்பத்தில் எல்லாம் உங்களை கரைப்பட்டு கொண்டு இருக்குது கலர் கலரை.
ஓ ஓ
நாங்கள் குடிச்சு இன்றைக்கு வயிற ஃபுல்லாகி போட்டு தான் போகிறதா.
ஓ.
ஓகே, நன்றி.
சந்தோஷம். எல்லாம். ஓ ந
என்ன இப்படி ஒரு விஷயம் செய்கிறது. அடுத்தது இது நாங்கள் தான் இதை எங்கட எங்களுக்கான அடையாளம் ஒன்று உருவாக்கி கொண்டிருக்கு, அதை நாங்கள் இது பண்ணணும்.
ஆ. அதுதான். ஆ. ஆ.
அடுத்தது இந்த இடம் உண்மையிலேயே சட்ட ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல இடம்.
ஓ! நல்ல இடம்.
ஏனெண்டா நல்ல குளிர்மையாக இருக்குது.
ம்.
வந்தோடனே ஒரு ஃபீல் ஒன்று வருது, ஊர் கோயிலுக்கு போனோம் ஃபீல் ஒன்று.
ஆ. அது சரி. அது அப்படிதான்.
உங்களுக்கு அப்படி இருந்ததா முதல் முதல் வரைக்கும்?
ஓ!
உண்மையா எனக்கு மத்திய ஒரு ஃபீல் ஒன்று வந்து வந்த உடனே ஊர் கோயிலுக்கு போன ஒரு ஃபீல் உண்டு இந்த இடத்துல எனக்கு விளங்கி கொண்டது.
ஆ. ம்.
நன்றி அண்ணா, thank you.
அது சரி. ஆ Okay.
அங்கால சர்பத்து கரைக்கணும், நானும் போய் கரைக்கலாம் தான். ஆனால் என்ன கரைச்சா நீங்கள் குடிக்க மாட்டீங்க, தான் பிரச்சனை. இனி இனி தான் நாட்கள் எல்லாம் பெருவினம். ஸோ வந்த அப்புறம் நாங்கள் கண்டினியூவாக இந்த கொன்வால் சிவன் கோயில் தேரை எப்படி நடந்துட்டு இருக்குன்னு பார்ப்போம். அம்மாவை கூட்டிக்கொண்டு வராது கொஞ்சம் கவலையாக தான் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்திருந்தா எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பா. இதுக்கு நீங்கள் பேசுவீங்கன்னு நான் தெரியும். பேசுகிறேன்டா, இவனை பேசுங்க. ஏன்னாடா
அவன் கோயிலுக்கே நின்றுப்பாடா, அப்படியே தங்கியிருப்ப.
இவ இவாவை பேசுங்க, இவனை பேசுங்க, ஒன்னான் அப்படி செய்தவன்.
ஏ ஏ நானும் செய்யல.
பார்த்தீங்கன்னா அதில் இதெல்லாம் அந்த கொன்பால் மக்கள் சேர்ந்து தண்ணீர் பந்தல் மாதிரி என்ன டீ அப்படி கணக்கு விஷயம் குடிக்கணும். ஸோ வந்து நீங்கள் குடிக்கலாம். அடுத்த முறை குடிக்கணும். நீங்கள் அந்த டைம் வந்து குடிங்க. நான் வீடியோ போடுங்க. சுத்துது கோயில். இது பூ போடுறது வேறு தர. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
நான் பொழினியன் ரோட்ல இருந்து.
போர்ட் யூனியன்லேருந்து இங்கே வந்துருக்கிறீங்க.
ஆ ஆ
என்னதுக்கு கோயிலுக்கு? என்னென்ன கோயில் தெரியும் உங்களுக்கு? கொன்பால் சிவன்.
நான் அந்த அப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸு ஆக்கள் எல்லாம் வரவ இங்கே, அதனால் நான் வந்தேன்.
ஓகே ஓகே. ஓ, அதனால் வந்தீங்க.
ஆ ஆ அது ஆ
நீங்கள் தான் இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. ஓகே ஓகே. அது என்ன, இது என்ன, இது இதில் விளக்கம் என்ன? இது என்னது குடிக்கலாம்?
இது ஆக்களுக்கு அந்த பசி கேட்க அப்படி கொடுக்குறேன்.
பசி கேட்க சாப்பிட்றது கொடுக்குறது.
ஆ
கோயிலுக்கு நீத்தி மாதிரி வச்சு வேற ஆட்களுக்கு சா கொடுக்குறீங்க, ரைட்?
ஆ
என்னென்ன ஃபுட் கணக்கு ஃபுட்ஸ் கொடுக்குற மாதிரி கிடக்கு.
ஆ
ஓகே ஓகே, நன்றி. என்ன வீ என்ன வீடியோவில் பார்த்தீங்களா முதல்?
ஆ நான் பார்க்குறேண்ணா.
என்ன பேர் எனக்கு?
எனக்கு பேர் அவ்வளோத்துக்கு உங்களோட வீடியோ பார்த்தா ஒரு ஒரு உங்களோட வீடியோ பார்த்தா ஒரு ரெண்டு மாதம் இருக்கு.
பாத்தியா, நீ பேர் வீடியோ பார்க்குறதுல கூட பேர் தெரிய ஆண்டு விட்டேன்.
என்னென்னா நான் ஓ நான் வீடியோ வீடியோ நான் நான் பெருசாக யூடியூப் பார்க்குறேன்ல.
நான் வீடியோ போட்டுக்கிற நாள் ஆயிட்டு சார். அவன் வச்சு
நான் நான் அந்த அந்த ஐஷோ ஸ்பீட் அப்படி அந்த அந்த யூடியூபர் அவர் தான்.
அப்ப என்ன என்ன தெரியும்? ஆ, இவட்ட இவட்ட கூட்டாளி இவர் முதல் தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ ஐஷோ
இப்போ கனடா வராரா மைசூர் ஸ்பீட்?
எனக்கு தெரியும்
கேளுங்க கொமெண்ட்ஸில் போய்.
தெரியா.
ஓகே ஓகே.
ஆ சரி.
தேருக்கு சுவாமி வருது. தேருக்கு சுவாமி வருதா இல்லாட்டி தான் வருமா? ஆ, இது ஒன்றும் இது நடந்து கொண்டு இருக்குது. மேளங்கள், காவடிகள், நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இருக்காம். இருந்து பஸ்ஸில் வரையினம் என்று நினைக்கிறேன். ஸோ ஆக்கள் சரியாக கூடிட்டுங்க. நாங்கள் நினைச்சதை விட க்ரௌட் கூடிட்டு. என்ன அப்படி என்ன
பஸ் எல்லாம் வந்திருக்கு டொரண்டோல இருந்து வராதாக்கள்.
இன்றைக்கு வேலை நாளடா, வேலை நாளும் பாருங்க இவ்வளோ பேர் நிற்கிறோம். நாங்கள் சுவாமியோட சுற்றி கொண்டு கொஞ்சம் பேர் வரையினோம்.
ம்.
சுவாமியோட சுற்றிட்டு வரையினோம். அதை விட உள்ள நல்ல ஒரு ஃபுல் க்ரௌட் ஒன்று இருக்குது. இன்னும் டைம் இருக்குது தானே. என்ன அந்த கமராவில் இந்த வைரவர் என்று சொல்லி அதில் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு க்ரௌட் இருக்கு. இங்கால காவடி ஆடினம்.
டொரண்டோ
டொரண்டோ சும்மா சொல்லுங்க, எப்படி இருக்கு கோயில்?
அந்த மாதிரி இருக்கணும்.
வேற லெவல்ல இருக்கு. என்ன வீடியோல நாங்க எதிர்பார்த்த விட கோயில்
நல்லா இருக்கு.
நல்ல நல்லா நல்லா இருக்கு.
நல்ல சிறப்பாக நடந்துருக்கு. இந்த இடம் அப்படி இருக்கு.
இடம் அமைதியான இடம் தானே கோயிலுக்கு.
இது நல்ல ஒரு அமைதியான இடம் என்ன, நல்ல சூப்பரான
வந்து இறங்கின உடனே ஒரு ஃபீல் ஒன்று வந்திருக்கும். அது என்ன
எங்களை பழைய ஊர்ல இருந்த ஒரு ஃபீலிங் ஒன்று இங்கே இருக்கு.
எனக்கு அதே ஃபீலிங், அவருக்கு அதே ஃபீலிங். உங்களுக்கு இதே நீங்க இப்ப ஆக்கள் கொஞ்சம் கூட இருக்குல்ல, ஆக்கள் இல்லாட்ட தனியா வந்தீங்கன்னா
உண்மைதான், அதுதான் உண்மையில.
நான் இதை இதே இதை கொண்டு பார்த்தேன்.
பா.
பிராண்ட் நேம் தான் கொண்டு பார்க்க டோட்டலி டிஃப்ரெண்ட் வித்தியாசம்.
ஒரு நல்ல ஒரு அமைதியான இடம் என்ன உண்மையாக கோயில் வந்து சந்தோஷமா இருக்கு என்ன எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்
அதான் அதான்
உங்களோட பேர் விஜய், உங்களுக்கு
கிடைக்கணும். என் பேர் விஜி.
நீதர்
நீ தான். ஸோ அப்போ எனக்கு நடந்த எனக்கு ஃபீல் பண்ணவாதான் அவன் ஃபீல் பண்ணினோம். நேற்று நான் ஆள் இல்லா டைம் வந்து நான் மத்தியானம் போல குளிர்னு
நாளையா
டிக்டாக்ல பார்த்தேனா
சட்டப்படி கிடந்தது. அப்போ பார்த்துட்டீங்க, நல்ல சனம் வந்திருக்கு, நல்ல க்ரௌடு.
உங்களோட டிக்கெட் நடுவே பார்க்குறோம்.
என்ன
ஓ நல்ல நல்ல சனம் என்ன எதிர்பார்க்கல எப்படி வரும்.
நானும் நாங்களும் எதிர்பார்க்க இல்லை.
ஏடா
அதான் கொடுத்து
இப்படித்தான் என்ன சில விஷயங்களுக்கு சில விஷயங்களுக்கு எவ்வளோ போராடுறோமோ அவ்வளோத்துக்கு வெற்றி நிச்சயம்.
ஒருத்தருக்கு.
அவர் தனக்கு கும்பிட வச்சிருந்தவர் அங்கே கடை கட்டின கோயில் இப்போ ஊரே கும்பிடுற மாதிரி. அண்ட் கொன்பாலில் ஒரு தமிழ் என்ற ஒரு விஷயம் என்ன.
நல்லா
நன்றி அண்ணா. அப்படியே சுற்றி பார்ப்போம். Okay okay, thank you. எங்கால ரியோ ரியோ ஐஸ்கிரீம் இருக்குது, ஐஸ்கிரீமும் வேண்டி குடிக்கலாம். அதுக்கு அங்கால இன்னொரு ஜால் இருக்குது. அப்படியே பின்னு போவோம். ஏன்னா பின்னுக்கு தான் முக்கியமான இடம் இருக்குது. முக்கியமான இடம்னா என்ன முக்கியமான இடம்னு சொல்லுங்க. அப்போ தெரியும் தானே முக்கியமான இடம் எனக்கு என்ன முக்கியமான இடம்னு. அது என்ன தெரியும், அவ்வளோ நேரம் கபரா வச்சு அங்கேயும் இங்கே மூட்டிட்டு இருந்தான். மக்க கையில இருந்து கதைக்க வெளியில ஒரு ஆளை விட்ட உடனே கதை கூட்டிட்டு இருக்குது. இங்கால தான் ஃபேன்சி ஷாப் இருக்குது. இவைகள் உங்களுக்கு தெரியும் எனக்கு, சூர்யா ஃபேன்சி என்று. அது எங்கே போனாலும் இவன் அனுப்பினான். எந்த நிகழ்ச்சி எந்த ப்ரோக்ராம் போனாலும் இவன் அனுப்பினான். இந்த இடத்துல வரும். நீ நீ வந்து வேண்டிட்டு போயிடும். அப்போ என்ன மாதிரி பிஸ்னஸ் போகுது? நல்லா போகுதா? அது என்ன டொரண்டோவில் நிற்கிறீங்க, இங்கே நிற்கிறீங்க, எல்லா இடமும் நிற்கணும். நீங்கள் இல்லைங்க இங்கேயா
இல்ல இல்ல, நாங்கள் மொன்றியல்ல இருந்து வரோம். உங்களோட யூடியூப் பாக்குறேன் நான்.
பார்க்குறோம்.
நான் பாக்குறேன். நான் எனக்கு பிரதீபா, மொன்றியல்ல இருந்து வாரேன்.
என்ன பேர் உங்களுக்கு? ஆ,
உங்களோட யூடியூப் எல்லாம் பாக்குறேன். உங்களோட அம்மா அந்த தையல்கள் எல்லாம் பாக்குறேன் நான்.
அப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. நன்றி நன்றி.
ஆ, நன்றி.
எப்படி இடம் லைக் கோயில் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
புதுசாக வந்து இறங்கின உடனே உங்களுக்கு என்ன ஃபீல் தான் அந்த கோயிலில்?
கோயில் என்ன சேருமாண்டார்.
ஒரு வித்தியாசமான ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று தரும். அதை வந்து இறங்கின உடனே உங்களுக்கு ஒரு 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 இதனொன்று திங்க் பண்ணிருப்பீங்க. அது என்ன திங்க் பண்ணி?
அந்த எங்களோட ஊர்ல இருந்து எப்படி நாங்க கோயிலை கும்பிட்றோமோ அதே ஃபீலிங் இங்க வருது. காவடியல், அம், என்ன முருகன் சிவபெருமான் இதுகளை பார்க்க எங்களுக்கு அப்படி ஒரு அஹ், பக்தி வருகுது.
எனக்கும் அப்படிதான் இருக்கு, அவருக்கும் அப்படிதான் இருக்கு. இப்போ நான் சொல்லவே இல்லை, அவ ரேண்டமாக வந்து கதைக்கிறாங்க, அவைக்கும் அதே ஃபீல் வந்துருக்கு.
ஓ, நான் உங்களை கண்டு கண்டுட்டு நினைச்சேன் நான், நீங்கள் யூடியூபர் எனக்கு தெரியும், நான் பார்க்குறேன். நான் நீங்கள் ஸ்ரீலங்கா போகிறது எல்லாம் எல்- எல்லாம் பார்க்குறேன் நான்.
நான் சும்மா சும்மா போடுறேன் நான். Okay, thank you so much. இப்போ என்ன ஃபேமிலியாக வந்துருக்கிறீங்க?
ஓகே ஓகே. ஓ, ஃபேமிலியாக வந்துருக்கிறேன்.
அவனுக்கு ஒரு சிலை கொண்டு வைக்கிறீங்க கடையில்.
ஓகே,
இப்படி வேண்டியில தான் ரெண்டு தானே வாங்கலாம்.
அதுதான் அதான் அதான். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி அம்மா, நன்றி. அப்படியே சுற்றி பார்ப்போம். Thank you thank you.
Okay, thank you.
இப்படி பின்னால் வந்தீங்கன்னா இதுதான் எங்களோட எங்களுக்கு முக்கியமான இடம். என்ன இடம்ண்டா சாப்பிட்றதுக்கு வந்து நேற்று வந்து என்ன காமெடிண்டா இதில் வந்து கொஞ்சம் என்னன்றாங்க, ஒருத்தருமே இல்லை. இப்படி இதால் போய் ஒரு சொட்டு நடந்து அங்கே போயிட்டு வருவோம்னு பார்த்தா அப்படியே லைன் கட்டுது.
முப்பது செகண்ட் செகண்ட் முப்பது செகண்டில்
முப்பது செகண்டா முப்பது செகண்டில் அப்படியே லைன் கட்டி அவங்க வர போயிட்டு கடைசியாக சாப்பிடாம தான் போனாங்க. அதை விட இங்கால கடவுளுக்கு படைக்கிறதுக்கு பழங்களை அள்ளி குமிச்சு வச்சுக்கணும். உங்களுக்கு என்னென்னா ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கேன். இந்த கடை, இந்த கோயில், இந்த கோயிலுக்கு நீங்கள் வரைக்க வந்த உள்ளே வந்து முதலாவது நிற்க என்ன ஃபீல் வந்தது?
ஒரு த- இப்படி ஒரு சுவாத்தியமான இடத்துல நிற்கிறது எப்போ உடம்புக்கு நல்லம் முதலாவது.
ஓ ஓ
ரெண்டாவது சிவன் இங்கே இருக்கிறது ஒரு ஓரளவு உண்மையான சூழலை உருவாக்குது ஆட்களுக்கு.
உங்களுக்கு வந்து இறங்கின உடனே ஒரு நல்ல ஒரு இது ஒன்று வருது.
ஓமம் ஓம் ஓமம் ஓ பரிபூர்ண திருப்தி இருக்கு.
ஊரில் கோயிலுக்கு போன ஃபீல் எதுன்னு வருதோ?
ஓ நூறு வீதம் நூறு வீதம் நூறு வீதம்.
அப்படி வருதா?
ஓ இந்தா, என் பேர் பீமா.
நன்றி அண்ணா. உங்களோட பேர்? இங்கே இவர் இங்கே நான் கேள்வி கேட்காங்க தலையா டிரைவர் இவரை கேட்போம். உங்களுக்கு எப்படி இருந்த வந்த உடனே?
வந்தோடனே அவங்க ஊரில் நாகதம்பிரான் கோயிலுக்கு போகிறோம் நாங்கள், புதூர்.
ஆ ஓகே.
அந்த ஃபீலிங் இந்த கோயிலில் இருக்குது.
எனக்கு
அதே ஷேப் தான் இந்த கோயிலுடைய அமைப்பு.
அமைப்பு எனக்கும் அதுதான் இன்னும் தெரியும்.
முள்ளுக்கு
அந்த வந்து இறங்கினோன்னா அந்த ஃபீல் வருது. இப்போ நான் ஒரு நாலு பேரை கேட்டுட்டேன், நாலு பேரும் அதே தான் சொல்லினேன். ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றுவோம்.
அந்த முன்னுக்கு வச்சுக்கிற இந்த சிவன், சிவனுக்கு முன்னுக்கு அதே மாதிரி தான் நாகதம்பிரான்லேயும் அங்கேயும் இருக்குது.
ஓகே, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ பேர் வருவீங்க நம்மகிட்ட?
கட்டாயம்
நான் முதல் எதிர்பார்க்கல, ஆனால் நேற்று எனக்கு விளங்கிட்டு, நேற்று ரெண்டு ஆக்களை பார்த்து நல்ல ஆக்கள் வருவீங்க நம்மகிட்ட.
நான் இது
ஓகே, நன்றி. இங்கே வடையெல்லாம் சுடினம், சாப்பாடுக்கு கிப்பதராயணம்.
ஐயா அவர் தான் எங்களை சீஃப். இப்போ இது இன்றைக்கு ஃபுல்லாக
அவரை பார்க்கவே தெரியுது இப்போ பயங்கர செஃப்.
அவர்கிட்ட போட்டி எடுங்க. அவர் தான்
அப்போ அண்ணன் வடையை எப்படி சுடுறது சொல்லிதான்.
ஐயா சுட்டு வாயில விடுறது.
ஆனால் இது என்ன எனக்கு தான் சரியான இது. அது என்ன நீங்கள் அதை கையில் ஒட்டாமல் விடுறீங்க? இப்போ ஒன்றும் செய்யலை, அது முடிஞ்சுதுங்க வடை சுடுறது.
சரி.
நீங்கள் எங்கே? இங்கே கொன்வால் தான்.
ஆமாம் ஆமாம்.
கொன்வாலா? எவ்வளோ காலம் கொன்வாலில்?
நான் முல்லைத்தீவு. அப்போ முல்லைத்தீவு வற்றாப்பளை அம்மா அம்மன் கோயில் கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ?
ஆ ஓ
அந்த அம்மன் கோயிலுன்ற ஒரு சேவையாளர்.
ஓகே ஓகே. அப்போ நீங்கள் இங்கே இங்கே இருக்கிறீங்க கொன்வாலில்?
முல்லைத்தீவுல இருந்து இப்போ என்னை வடபுறத்துக்காக அங்கேருந்து கூப்பிட்டுருக்கணும்.
கொன்வாலுக்கு.
ஆமாம், வடையும் இந்த ஹெலிகாப்டர்ல கூப்பிட்டுருக்கு.
ஓகே. இதில் ஓடி சொந்த கலியப்பர் போல.
என்னை கொண்டு வந்து ஹெலிகாப்டர்ல இறக்கிட்டது வடை போடுறதுக்கு முல்லைத்தீவுல இருந்து அம்மாள் கோயில கூட்டி கொண்டு வந்து என்னையே தேவையில்லா கொண்டு வந்து இங்கே இறக்கி இருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ பரவாயில்லையே, வடை போடுற வடை போடுறதுக்கு உதவுறீங்க ஆடு.
நீங்க நீங்க என்ன ஒரே ஒரே வேலை, நீங்கள் இது சரியான இன்ட்ரெஸ்டான ஆள் போல என்ன?
கோயில் சிறப்பாக போய் கொண்டு இருக்கு. ஓ நமச்சிவாய. இது இல்லை இல்லை, அந்த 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 சிவன் வந்து ஆட்டுறது, அந்த வேலு சேர்க்க சிவன் ஆட்டுறது.
ஆ
வேறு இன்ட்ரெஸ்ட் இல்லை. வந்து இது எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை நாங்கள் சொல்லணும், இதை பகிர்ந்து கொள்ளணும்.
ஆ
அந்த குட்டி புள்ள மாதிரி எல்லா பிள்ளைகளும் ரொம்ப பிள்ளைகள் வந்திருக்கணும்.
ஆ
எங்களோட பாரம்பரியங்கள், நாங்கள் சைவர்கள், சைவ மதத்தை பரப்ப வேண்டிய காலமும் கட்டாயம் இருக்கின்றது.
நீங்கள் நான் பார்த்து கொண்டிருந்தேன்னா எல்லா வேலையும் ஓடி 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 எல்லாம் அங்கே இங்கேருந்து ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஸோ அப்படி ஒன்றும் இல்லை. இது இது எங்களுடைய கோயில்.
ஓகே.
இது ஒரு எங்களுடைய கோயில். இங்கே வந்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங்குக்கு ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஓ வைப்ரேஷன் அது வேறு.
ஒரு குளிர்ச்சியும் அந்த வைப்ரேஷன் ஒன்று இருக்குது. ரைட்டோ?
ம்
நீங்கள் நித்திரம் இல்லாமல் இங்கே இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் ஆதி மூலம்னு சொல்லிட்டு ஓ நமச்சிவாயன்னு சிவன் அவரான் எங்களுடைய முதல் முதல் கடவுள்.
ஆ
அசைக்க முடியாத சாம்ராஜ்யமும் வெல்ல முடியாத வீரம் கொண்டவர்கள் தமிழர்கள், அதில் சைவர்கள்.
ஆ
எப்போ இன்றைக்கு வயிறு ஒரு மடை ஒன்று போகுது. அந்த மடையை முடத்து காட்டுங்க.
ஓ
எங்களுடைய இந்த குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் காட்ட வேண்டி இருக்குது. இங்கே வாப்பன்,
குட்டி பிள்ளைகள் கணவர் வந்து நிற்கிறேன்.
இந்த இப்படியான இப்படியான குட்டி பிள்ளைகளுக்கு தான் இங்கே வாமா அவள் வீடியோ எடுத்து போடும். இவைகளுக்கு தான் இங்கே பாருங்க. தமிழண்டா தேங்காயம் தேங்காய் சுரட்டை சாப்பிட்றோம் இல்லையா? இப்படி தான் நாங்கள் வந்து தேங்காயை கொடுத்தா கனடாவில் வந்து தேங்காய் கொடுத்தா வாழ்ந்து சாப்பிட்றதுக்கு அங்கே இங்கேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள். இவ இவைகளுக்காக நாங்கள் எங்களுடைய மடைகள் எங்களுடைய குலதெய்வங்களை பற்றி விளங்கப்படுத்தி இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பரிமாற்றப்படுகின்றது. அதுக்காண்டி தான் இந்த தேர்கள், இந்த மடைகள், இந்த இதெல்லாம் சில பேருக்கு வேடிக்கை இருந்தாலும் இது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த உண்டு.
ஆனா இது ஒரு பெரிய வெற்றி மாதிரியும் கிடக்கு எனக்கு இந்த இடத்துல நேற்று.
இது வெற்றி இல்லை, வந்து மாபெரும் வெற்றி. சிவனை விட்டால் உலகத்தில் யாரும் இல்லை. சிவனோட சண்டை பிடிச்சி யாரும் வென்றதில்லை. அப்போ நிரம்ப தடைகளுக்கு மத்தியில் இன்றைக்கு தேர் இருக்கிறோம்.
அதுதான் அதுதான்
நிரம்ப தடை என்று சொன்னால் வந்து அது வந்து இங்கே இங்கே நாட்டின் தடையை தாண்டி செய்கிறோம்னு சொன்னால் அவையில் மீறியில் அவைகளுக்கு விளங்கி இருக்கு இப்போ.
இதாங்க இருக்கு.
அவ்வளோதான். ஓ நமச்சிவாய்.
ஆனா வந்து நேற்றாவே கும்பிட்டுட்டு போனவன் நான் பார்த்தேன்.
அவர்களை கும்பிட்டுட்டு போகணும்.
வணக்கம்.
டொரண்டோல சரியான ஃபேமஸா டிக்டாக்ல ஓடிட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்குது கோயில்?
ஐயோ, கோயில் பார்க்க ஒரு எங்களுக்கே ஒரு பெருமிப்பா இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த கோயிலை வந்து எவ்வளவோ தடைகள் எல்லாமே வந்தும் இது அஹ், இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு பெரிய ஒரு காரியம். சிவ சிவன் அருள் இருக்கிறபடியா தான் இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது.
சரியான சிறப்பா நடக்குது. உண்மையிலே நாங்கள் எதிர்பார்க்கல, பட் சரியான நிறைய கிரௌட் ஆக்கள் எல்லாம் வந்து நல்லா நடந்து கொண்டு.
ஓ, இவ்வளவு தூரம் நான் எதிர்பார்க்கல.
ஆஹ் மேல ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்குது. பூக்கோட்டை போய் நம்ம
இல்ல, வ- அங்க மொன்றியல் கடையில இருந்து ஒரு ஆள், பெரிய ஒரு ஆள் வந்து நிக்கிறார்.
எல்லாம் காவடிகளோட காவடி கணக்க வந்திருக்கு. காவடி இப்ப திருவிழாக்கு சாமி விலைக்கு பூக்கோட்டை போய் நம்ம நிக்கிறோம். எல்லாருமே போனை தூக்கி மேலே தான் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். நானும் மேலே எப்படி இடம் செட் பண்ணிடலாம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறீங்க? மொன்ட்ரியால?
இல்ல, நான் லண்டன்ல இருக்கிறேன் இப்ப.
லண்டன்ல இருந்து வந்தீங்களோ?
ஆ,
எங்க இங்க வந்த டைம்ல வந்திருக்கீங்க?
இங்க வந்து மகளிட்ட வந்தேன் நான்.
ஆ ஆ எப்படி இருக்கு கோயில்?
இங்க சிஸ்டர் இருக்கிறா. இங்க பத்மா இங்க
கோயில்
அவ சொல்லுவா, அவக்கு இங்க இருக்கிற ஏடாவில அவக்கு நல்ல விருப்பம்.
ஆ ஆ
எனக்கு நான் உன் அம்மா தைய தையலெல்லாம் மட்டும் தைச்சு போடுறா அவ்வளோ சட்டிலம்மா.
அவாக்கு தையல் முப்பது ரூபாய் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ
அவ தச் ஒரு ஆள் தைக்க வந்தா அவ டைம் தைச்சு கொண்டிருப்பிடும்.
ஆ
இப்ப பிரச்சனை போகுது வீட்டுல.
சீ, எங்க தூரம் இங்க எங்க இருக்கிறீங்க இங்க?
நாங்கள் ஒஷோவா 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 டொரண்டோவில இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஒட்டோவா? தூரமே. டொரண்டோல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் செல்லும்.
ஓ நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஆ ஆ கோயில எங்கட சொந்த அண்ணன் அம்மானு நிற்கிறாரு இங்க.
எப்படி கிடையாது கோயில்? கோயில் எப்படி இருக்கு? வந்த உடனே உங்களுக்கு ஆ வந்து இறங்கின உடனே உங்களுக்கு என்ன ஃபீல் வந்த கோயில்?
அது அது
இங்கே இங்கே வந்து இறங்கின
ஆ நல்ல ஊர் மாதிரி தான் இருக்கு. என்ன நல்ல கோயிலாக இருக்கு என்ன.
இப்போ நான் சொன்னது பிழை இல்லை. இப்போ நான் சும்மா சொல்கிறேன்னு சொல்லக்கூடாது.
ம்
இதோட ஆறாவது ஆள் சொல்லுது ஊர் மாதிரி இருக்குன்ட்டு.
ஊர் மாதிரி இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு வந்து ஆக்களை கண்டது என்ன.
என்ன ஆக்கள் வந்து கொண்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். பஸ் வந்துட்டு இருக்கு.
ஆ
க்ரௌடும் என்ன பொறுத்தவரை நல்ல ஆக்கள் வந்திருக்கணும். என்ன
வந்திருக்கணும் என்ன. நீங்கள் ஒரு வருஷம் வர நீங்களா இங்கே?
முதல் முறை வாரம் முதல் முறை வாரம்.
முதல் முறை. நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஆனால் எனக்கு அந்த இடம் தான் பிடிச்சிருக்கு. இந்த இடம் இடம் அமைஞ்ச இடம்.
நல்ல இடம் என்ன. சிவன் இல்லை என்ன, சிவன் கோயில்.
ஓ சிவான்னு சம்திங் சிவன் கோயில்.
சிவன்.
இது இப்போ எங்கே இப்போ எவ்வளோ நாள் லொக்கேஷனில் வந்திருக்கு?
நான் two two month two months.
Two months. அப்போ ஃபுல் என்ஜாய் கனடாவை சுற்றி பார்த்துட்டு தான் போகிறது.
ஆனால் இப்போ லண்டனுக்கு வந்து நாலு வருஷம்.
நாலு பேர் ஊரில் இப்போ என்ஜாய் பண்ணிட்டு வந்த ஊர் முகம் அப்படி இருக்கு.
ம ஸ்ரீலங்காவில்.
உங்களோட முகத்தில் பார்க்கவே தெரியுது.
ஆ
ஹெல்த்தி ஹெல்த்தியாக இருக்கிற கேட்டால் வெளிநாடு பார்த்துட்டு ஹெல்த்தி ராக்கிற கொஞ்சம்.
ஆ சந்தோஷம் தான்.
ஓகே, பேர் வந்துட்டு நம்ம இன்னும் பார்க்கிங் இஷ்யூவில் வெளியில் ஆக்கள் நிற்கணுமா? உள்ள ஆக்களை நிற்க இடம் இல்லை. அதனால வெளியில தான் ஃபுல்லாக விட்டுருக்கணும். ஓகே, தமிழ் தேர்ல ஏறு.
நிறைய நேரத்துக்கு பிறகு தேர் இழுத்து கொண்டு போயிட்டோம். அப்புறம் அரவாசி இடத்துக்கு போயிட்டு இங்கால அந்த ஃப்ரூட்ஸுகள் அதுகள் வெயிலுக்கு இப்போ தரமான நல்ல சத்தான சாப்பாடு குடிக்கிறோம். நான் சத்தாக சாப்பிடுறேன். நான் ச- என்ன சர்பத் தான் குடிக்கிறேன். ஆஹ் நிறைய பேர் கண்டு சந்திச்சு கதைக்கிறீங்க. ஸோ அது பெரிய thank you எல்லாருக்கும். ஆஹ் அதை விட நிறைய நான் சொன்னேன், எனக்கு யூடியூப்ல இருக்கிற உறவு தான் அந்த பெரிய மெயினாக நல்ல நிறைய எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறது. நல்ல விஷயங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்றது. அப்படி கணக்கு விஷயங்கள் சொன்ன நீங்கள் நிறைய இங்கே எல்லாருக்கும் நன்றி. அடுத்தது இங்கால ஃப்ரூட் ஃப்ரூட் ஸ்டேஷன் டொரண்டோலேருந்து கொண்டு வந்து கொடுக்கிறோம். ஆஹ் நிறைய வாட்டர்மெலன், இளநீ, அன்னாசி பழம், அப்படி கணக்கு பழங்கள் இருக்குது, மாம்பழம், ஸோ பல வகையில் எல்லாம் இருக்குது. இங்கால தேர் வந்துட்டு இருக்குது இந்த சைடால. நாங்கள் இப்போ இந்த இந்த நாக்கள் நிற்கிற இடத்துல கொஞ்சம் முதல் நல்லா அனுப்பி இப்போ கொஞ்சம் வெக்கமாகிற ஆக்கள் பக்கத்தில். இதை போய் கொஞ்சம் கொஞ்சம் பேரோட கதைப்போம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? எப்படி போகுது திருவிழா?
சிறப்பாக இருக்குது. கோணல்ல கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அந்த சொல்லை இல்லாமல் செய்திருக்கிறார் தம்பி சிவா. அவருக்கு இந்த நேரத்திலே வாழ்த்து கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சிட்டி வந்து எல்லாம் மறைஞ்சிருந்தது. ஆனால் இப்போ எவ்வளோ சனம் வந்து சிட்டியே ஒரு பயப்படுற அளவுக்கு தான் சனம் வந்து
இந்த உண்மையில நல்ல ம்,
தேவையில்லை. இவ்வளோ சனம் இங்கே வந்திருக்கிறது.
சந்தோஷம் தானே. இப்போ எங்களோட எங்களோட ஒரு அடையாளத்தை நாங்கள் இங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
ம் அது
தமிழ் தெய்வம் அப்படி கணக்கு விஷயத்தை உருவாக்கும் நல்ல எங்களுக்கு எல்லாம் ஃபியூச்சருக்கு நல்ல நிறைய பேர் இதை பார்த்து வருங்காலத்துல இதெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ண வேணும்.
உங்களுக்கு
உங்களோட யூடியூப் சேனல் உங்களோட நேம் என்ன?
எது ரீகன் வந்து இருக்கு, ஜாஃப்னா ரீகன். அது பார்த்தீங்கன்னா தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறந்துடாம பார்க்குறாங்க.
நான் போய் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆதரவு தாங்கோ,
அன்னையும் வீடியோ போடுங்க.
கோயில் வீடியோ போடுவோம், பாருங்க. நன்றி.
Thank you அண்ணா, சந்தோஷமா இருக்கு. ஓகே, வணக்கம் அண்ணா. உங்களை பிரியமானன்னு சொல்லி நீங்க பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்றீங்களோ நான் தெரியும். பட் ஆனால் உங்களை ஹெலிகாப்டரோட உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். ஸோ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? ஹெலிகாப்டர் வச்சுக்கிறேன் சும்மா இல்லை. சின்ன வயசுல எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு, அப்படி ஒரு விஷயம் லைக் சின்ன தலையில வண்டி இருந்தானே பொம்மை கடையில் ஓடி ஓடுறது. நீங்க ரியலா வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. அது என்ன? அதை
உண்மையில உண்மையில என்னன்னா ஒரு கடின கடின உழைப்புக்கு முன்னால வந்து எதுவும் நிற்காது. முயற்சிதான் கொஞ்சம் நாங்கள் எனக்கு வியாபாரத்தை சென்றாயிரம் மூன்று பெரிய கடை அதுவும் ஏஎம்ஆர் என்ற இதில் போகிறோம், ஒன்று செங்குறோம், ஒன்று எங்களோட மந்தியார் போர்ட் இருக்காரு, ஒன்று கேசிங்கரி ரக்காரி
ஃபேஷன் கேள்வி அங்கேயும் இருக்குல்ல.
கேசிங்கரி சரி ஹண்ட்ரட் டுவெண்ட்டி தௌசண்ட் இப்போ உண்மையிலே அந்த வளர்ச்சி எல்லாருக்கும் இந்த வளர்ச்சியும் எங்களோட தமிழ் இனத்துக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கிறது என்னென்னால் எங்களுடைய தமிழ் இனத்துல நான் இருக்கிற பல வேற்றுமையும் யாரிடம்
பெருமை தானே என்ன. இப்ப நீங்கள் ஒரு சின்ன விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம். நாங்கள் நேற்று கூடி பார்க்கல ஒரு விஷயம் மட்டும் நீங்க செய்து கொண்டு இருக்கீங்க.
முக்கியமா அதுல என்னன்னா உண்மையில அது பெருமைக்காக நான் இதை சொல்லவில்லை. ஏன்னா என்னுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரியாது. அதனால் இன்னும் அந்த வளர்ச்சி என்னை போல எங்களுடைய தமிழ் மக்கள் முன்னுக்கு வர வேண்டும், முயற்சி செய்யவும். ஆண்டவனுக்கு இப்படி பொது இப்படியான உதவிகளை கூட நான் எந்தவித ஒரு ஊதியமும் வேண்டாம தான் இந்த பூவே பெரிய போய் போட்டுக்கொண்டிருக்கேன்.
நல்ல விஷயம் இது.
அதே போல
அது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமா இருந்த அந்த ஒரு விஷயம் என்ன.
அது தொடர்ந்து இப்போ யாருக்கும் போகவில்லை, தலைமுறைக்கு போன கூட போகிறாங்க. இப்போ இந்த முறை இதுக்கு நாங்கள் சரி. ஆனால் என்னத்துக்காக நான் சொல்றேன்னா, இன்னைக்கு எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து என்னுடைய மக்கள் உங்களை போல சிலருக்கு மிகவும் சந்தோஷம், சிலருக்கு ஒரு புலான்மை இல்லை.
மிகவும் பொறாமப்படுறதே நாங்க இது கதைக்க கூடாதுன்னா, இப்ப நீங்க இப்படி நடக்குது, எப்படி ஏதோ செய்துட்டு இவ்வளவு வளர்றவங்க எங்களுக்கு ஒரு நாங்களும் வரலாம், நாங்களும் செய்யலாம் ஒரு நம்பிக்கை ஒன்று தருகிறது.
நிச்சயம் உங்களை போல இளம் பிள்ளைகள் முயற்சி. இப்ப இன்றைக்கு நீங்கள் இதுல இந்த சிறு ஆரம்பித்து இன்றைக்கு இதை செய்யற நீங்க நாளைக்கு ஒரு ஸ்டூடியோ வச்சு இதை வச்சு ஒரு நாலு பத்து பேரை வேலை செய்யக்கூடிய அளவுக்கு வளர்றதா இல்லையா? முதலாவது அதில் நம்பிக்கை இருக்குது. இரண்டாவது உங்களோட முயற்சி.
எங்கெல்லாம் நம்பிக்கை வச்சுக்கோங்க.
நான் என்னால முடியும், என்னால முடியும் என்று சொல்லி நீங்கள் நிச்சயமா செய்யணும்னா உண்மையா என்ன அடுத்த முறை நீங்கள் சந்திக்கும் பொழுது நீங்கள் அங்கே நீங்கள் சொன்ன விஷயம் நிச்சயமாக எனக்கு வேலை செய்யுதுன்னு சொல்லுவீங்க.
உம்
ஆனால் அது உங்களோட முயற்சி. எங்களுடைய நான் எங்களோட வளர்ச்சியை பார்த்து புறாப்புற ஆதரவுக்கு சொல்ற ஒன்றே ஒன்று இதுல கதைக்கிறது இல்லை, சொல்றது ஒண்ணு என்னன்னா நாங்க புறாப்புறத்தை பற்றி இவரை போல முயற்சி செய்து நாங்க முன்னுக்கு வர வேணும்னு சொல்லி நினைக்க போதும்.
இல்ல, நான் அதை பற்றி நான் கதைக்கவே கூடாது. என்ன செய்தாலும் ஏதோ என்னதான் நாங்க செய்தாலும் என்னதான் இருந்தாலும் நாங்க மேல வரோன்றது எங்களால மட்டும் இல்லை. காசோ பணமோன்றதை விட நாங்கள் ஏதாவது செய்தா தான் வரலாம். காசை வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்னு தெரியாம என்ன செய்யுது?
இது அடுத்தது இன்னொரு என்ன, இப்ப இன்னைக்கு வந்து உங்களை கூட என்னுடைய முழு வளர்ச்சி தெரியாது.
நீங்க தெரியும் ரொம்ப தெரியாம நீங்க லைக் அந்த ஹெலிகாப்டர்ன்றது ஒரு பெரிய விஷயம்.
இதுக்கு அப்பால என்னன்னா இன்றைக்கு என்னென்ன இருக்கிறேன்னு சொல்ற காரணம் நீங்க மற்றவரை கேட்டு பார்த்தா தெரியும்.
ஏன்னா இந்த கிளாஸ்லயே தெரியுது. கிளாஸ்லயே நான் பார்த்துட்டேன்.
இல்ல என்னிட்ட வந்து லம்போர்கினி நிற்குது, ஃபெராரி நிற்குது, ரோல்ஸ் நிற்குது,
நீங்க எங்க இருக்கிறீங்க? எங்க இடம்?
கோர்ட்ல தேடி நிற்காரு.
இங்க
ஓ நியூ வீல் செல்வம் நாங்க மண்டியாது நியூ வீல் செல்வம் கோர்ட்ல தேடி நிற்காரு.
மொன்ட்ரியால். ஓகே ஓகே. தேர்ட்டி முன்னுக்கு. ஆ முன்னுக்கு முன்னுக்கு மொன்ட்ரியால்.
நான் மன்றியால் ட்ராக் பண்றேன்.
அப்ப நான் சொல்றேன் என்னன்னா, இந்த ஹெலிகாப்டர் மட்டுமல்ல, எங்களோட அந்த வளர்ச்சி அன்றைக்கு பார்க்க ஒரு தமிழன் இந்த ஒரு பரம்பரைக்கு நான் ஒரு பெருமையை தேடி கொடுக்கணும். நான் இல்லாத காலம் உங்களை போல பலர் அதுக்கு இந்த நேற்று இன்னைக்கு மொன்றியாலே எங்களோட கடை ஒன்றுதான் பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணும்.
பரவாயில்ல.
எங்களுக்கு இருக்கிற வசதிக்கு பன்னெண்டு மணி மட்டும் நான் ஒரு அதில் இருந்து காலம் இருந்து பிசினஸ் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை.
இது பிஸ்னஸ்ன்றது ஒரு இதுதான். இப்போ நாங்களும் ஒரு பிஸ்னஸ் ஊர்ல ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது லொக்கேஷன் போயிட்டு இருக்கு. ஆஹ் அது இப்படி உங்களை மாதிரி ஆட்கள் செய்கிறதில் பார்த்து கதைக்கிறதில் பார்த்து மோட்டிவேஷன் ஆகி இல்லை ஏன் என்னதான் ஆக போகுது ட்ரை பண்ணுவோம் அந்த துவங்கின விஷயங்கள்லாம் சந்தோஷமா. நான் உங்களோட எனக்கு இந்த டைம் காணாது பெரிய லெவல்ல கதைக்கணும்.
நீங்க ஒரு நாளைக்கு வாங்க, ஒரு நாளைக்கு அப்பா என்னோட வச்சுட்டு வாங்க, நான் நிச்சயமா உங்களுக்கு சொல்றேன்.
நாங்கள் கதை. நன்றி அண்ணா, thank you.
யாருண்டாலும் வந்து யாருக்கும் வளர்வது தான் எனக்கு எந்த விதத்துக்கும் நல்ல விஷயம்.
அந்த வெளியில தெரியட்டும், நிறைய பேருக்கு தெரியும் தானே. Thank you so much அண்ணா. ஓகே, வணக்கம் பிரதர்.
வணக்கம் ஐயா.
தமிழாக்கள் தமிழாக்கள் என்று சொல்லி நிறைய பேர் லைஃப்ல நிறைய மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ அதுக்கு பெரிய நன்றி. என்னன்னா எந்த மென்டல் எந்த மைண்ட் செட்டையும் நீங்கள் கொஞ்சம் மாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்க. அப்படி கன பேருக்கு நடந்து கொண்டிருக்கு. என்ன இதுக்கான முதல் படி என்ன, என்னத்துக்காக வேண்டி நீங்கள் இந்த இப்படி செய்யணும்னு திங்க் பண்ணீங்க?
ஏனென்றால் கிணவேர் வந்து கணக்க அவன் லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அவன் நம்பிக்கைகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதால அந்த நம்பிக்கையில் அந்த பயத்தால விட்டு வெளியில வரைக்கும் தான் நீங்கள் வாழ்க்கையில படிப்படியா மேலே போகணும். ஸோ என்னால் அதை செய்ய முடிந்தது, எந்த ஆட்களுக்கு நானும் அதை செய்ய முடியும்.
இப்ப என்ன சொல்ற, வார்த்தைகளால கன விஷயங்கள் மாத்தலாம் இந்த உலகத்துல. அதே மாதிரி நீங்க தமிழ் ஆக்கலன்ற வார்த்தையை சொல்லி கோவத்தை காட்டி நிறைய பேருக்கு சரியான அன்பு எடுக்கும். என்னன்னா அவே இந்த லைஃபுக்குள்ள உணர்த்திட்டீங்க நீங்க, இதுதான் இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தான். எனக்கு தெரிஞ்சு கன பேர் ரோட் ரோட்டா நடக்கணும். இப்ப சுடலையிலே போய் நடக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ
ஸோ அதான் உண்மைதான். லைக் அது ஒரு விஷயம் சொல்லி ஒரு ஆள் செய்யுதுன்றது சும்மா இல்லை. வீட்லயே சொன்னா செய்ய மாட்டாங்க.
ஆ.
பட் இப்ப கன பேர் அந்த ஃபாலோ பண்ணினா பெரிய விஷயம், நல்ல விஷயம் செய்து கொண்டு கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் உங்களை சந்திச்ச சந்தோஷம் எனக்கு. வேற ஏதாவது டிப் சொல்லுங்க எனக்கு ஆக்களுக்கு தமிழாக்கள்.
உங்களோட வழியில போங்க, வேற ஆட்கள் வாழ்க்கையை வாழாம உங்களுக்கு எது சரி என்று அதை செய்யுங்க. பிழை விட்டாலும் பிரச்சனை இல்லை, அந்த பிழையிலேருந்து பழகி முன்னேறி வாங்க.
Thank you madam. நாங்கள் நிறைய ஆல்ரெடி கதைச்சிட்டோம். பட் உங்களை காட்டணும் பண்ணக்காண்டி இந்த விஷயங்கள் கதைச்சாங்க. அவரை போய் ஃபாலோ பண்ணுங்க. தனுஷ் என்னது Dhanush காட்டர் தனுஷ் அந்த டிக்டாக்லாம் சரியா இருக்கு.
Danish, God, God help Danish.
வேற இப்போ ஃபாலோ பண்ண தேவையில்லை, போய் பார்த்தாலே எனக்கு நல்லா தமிழாக்கள் செக் பண்ணீங்கன்னா வருவேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சு- அஹ் நல்ல சுகமாக இருக்கிறேன்.
நீங்கள் இப்போ ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, டொரண்டோல இருந்து இங்கே பஸ் பஸ்ஸில் வாரதுக்கு வந்து போகிறதுக்கு எவ்வளோன்னு சொன்னீங்க?
அஹ் இருபது டாலர் எடுக்கணும் அஹ், டொ- டொரண்டோல இருந்து இந்த சிவன் கோயிலுக்கு வாரக்கு வந்து போகிறதுக்கு
வந்து போகிறதுக்கு இருபது டாலருக்கு தான் சார்ஜ் பண்ணிக்கணும். நீங்கள் அங்கேருந்து வந்து போகிறதுக்கு. அடுத்த முறை இப்படி சேவை செய்து தருவீங்க.
கட்டாயம் கட்டாயம் செய்து தருவினம். அஹ், இதை விட இன்னும் பஸ்ஸுகள் கூட விடுவினம்.
எல்லாரும் அந்த டைமில் கட்டாயம்
எல்லாரும் போராக்கள் முன்கூட்டியே புக் பண்ணிட்டு நீங்கள் வரலாம்.
வாங்க. அடுத்த இந்த முறை ச சரியான சிறப்பாக நடந்திருக்கு. இந்த முறை நீங்கள் வீடியோ பார்த்த உங்களுக்கு விளங்கியிருக்கும் எப்படி நடந்தது.
மிக சிறப்பாக நடந்திருக்குது. மிக மிக்க சந்தோஷம்.
எனக்கும் நல்ல ஹாப்பி. நான் வந்த வந் வரையக்கார் லைக் ஜோதிச்சு வந்த நாங்கள், பட் அந்த விஷயமெல்லாம் அப்படி ஒரு இதாக நடக்க எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கு. நன்றி அண்ணா உங்களுக்கு.